2% ஆண்டு வட்டியில் 2 ஆண்டுகளுக்கு ஓர் அசலுக்கு கிடைக்கும் கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம் ரூபாய் 1 எனில் அசலானது என்னவாக இருக்கும்? ஓகே, என்ன கேட்குறாங்க? தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்குள்ள வித்தியாசம் கொடுக்குறாங்க. எத்தனை வருஷத்துக்கு? 2 வருடம். அப்ப 2 ஆண்டுகள் அப்படின்னு சொன்னாங்கன்னா எந்த ஃபார்முலா வரும்? PR squared by 100 square. ஓகேவா? கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்குள்ள வித்தியாசம் ஃபார்முலா அது PR squared by 100 square. அப்போ ரெண்டுக்குள்ள வித்தியாசம் எவ்வளோ? 1 ரூபாய். அசல் மதிப்பு எனக்கு தெரியாது. வட்டி வீதம் எனக்கு எவ்வளோ? 2%. அப்போ 2 × 2 வகுத்தல் 100 எத்தனை டைம் ஒன்று? 2 டைம் 1. ஓகே, இப்போ என்ன பண்ணலாம்? ஓ ரெண்டு ரெண்டு 50, ஓ ரெண்டு ரெண்டு 50, ரெண்டா 100. ஸோ 50 50 பெருக்குன்னா 2500. அப்போ 2500 வச்சுங்க என்ன பண்ணுவோம்? 1 பெருக்கு எவ்வளோ வரும்? 2500 = பி. அப்போ அசல் மதிப்பு எனக்கு எவ்வளோ? 2500 முடிஞ்சு. இது 2 ஆண்டுகளாக இந்த ஃபார்முலா. என்ன formula? PR square by 100 square. Suppose உங்களுக்கு 3 ஆண்டுகள் கேட்டாங்கன்னா இது ஆல்ரெடி நம்ம சொல்லியிருக்கோம். என்ன வரும்னா அதே பிஆர் ஸ்கொயர் தான். எக்ஸ்ட்ரா என்ன வரும்னா 300 + R divided by 100 கியூப்னு வரும். அவ்வளோதான். இது வந்து 3 ஆண்டுகள்னா தான். 2 ஆண்டுனா இந்த ஃபார்முலா நீங்கள் யூஸ் பண்ணாலே போதும்.